அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற pongal திருவிழாவை முன்னிட்டு kovai மாநகரத்தில் ஒரு சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடுகளை பண்ணியிருக்கோம். இது பொதுமக்களுக்கு எந்தவித கஷ்டமும் இல்லாமல் pongal திருவிழாவை கொண்டாடுவதற்கும் வெளியூர்களுக்கு பயணம் செல்வதற்கு ஏற்ற மாதிரியும் ஏற்பாடுகள் பண்ணியிருக்கு. ஒரு 7 bus stands, permanent temporary together இந்த பஸ் ஸ்டாண்ட்ஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கு. அந்த பஸ் ஸ்டாண்ட்ஸ்லேருந்து வெளியூர் போகிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கமர்ஷியல் பிளேசஸ், 3 கமர்ஷியல் பிளேஸு, அந்த 3 கமர்ஷியல் பிளேசஸ்லேயும் ஒப்பணக்கார வீதி, கிராஸ்கட் ரோடு, பிக் பஜார், இங்கெல்லாம் வாட்ச் டவர்ஸ்லாம் அமைச்சிருக்கோம். நிறைய பொதுமக்கள் கூட்டமாக வர்றதுனால அவங்கள ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கு அதிகளவு போலீஸாரில் பணியமர்த்தியிருக்கோம், அவங்கள க்யூ பண்ணி அனுப்புறதுக்கு. அதேபோல் இந்த இடங்களில் குற்றங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு, பிக் பாக்கெட்டிங், அட்டென்ஷன் டைவர்ஷன், இந்த மாதிரி குற்றங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு தேவையான அளவு க்ரைம் டீம்ஸு ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஃபார்ம் பண்ணி இந்த குற்றங்கள் நடக்கிறதுக்கு, குற்றங்களை தடுக்கிறதுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியிருக்கோம். இந்த புதன்கிழமை, வியாழக்கிழமை வார சந்தை நாட்கள் இருக்கும். இந்த வார சந்தை நாட்கள் அப்போ இருக்க கூட்டங்களை மேனேஜ் பண்ணுறதுக்கும் தேவையான அளவு ஏற்பாடுகளை செஞ்சுருக்கோம். தென் சில முக்கியமான பிளேசஸ் எங்கே க்ரௌட்லாம் நிறையா கேதர் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 15 பிளேஸை ஐடென்டிஃபை பண்ணி இந்த 15 பிளேஸுக்கும் தேவையான அளவு பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கு. தென் ஒரு 10 கோவில்கள், நிறைய பொதுமக்கள் போகக்கூடிய கோவில்கள், அந்த இடங்களையும் கண்டறியப்பட்டிருக்குது. வேறு பேஸ்ட் ஆன் ஒரு பழைய நம்ம ரெக்கார்ட்ஸ்லாம் பார்த்து ஒரு 6 பிளேசஸ் அங்கே சின்ன சின்ன சண்டை சச்சரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணி அந்த இடத்தையும் ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் சாலையோரத்தில் மது அருந்துதல், மற்றபடி மற்ற குற்ற நடவடிக்கையில் ஈடுபடுதல், பெண்களுக்கான பாதுகாப்பு, போக்குவரத்து கொஞ்சம் எளிமைப்படுத்தி மக்களுக்கு கஷ்டம் இல்லாத பண்ணுறது, இந்த வகையில் என்னுடைய டிசிஸ் பிளான் பண்ணி ஒரு ஸ்கீம் போட்டிருக்காங்க. இந்த ஸ்கீம் நாளையிலேருந்து அமலுக்கு வரும். அமலுக்கு வந்து coimbatoreல இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியான அளவு இந்த pongal பண்டிகையை கொண்டாடுவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணியிருக்கோம்.